எலெக்ஷன் கமிஷன் ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்கு. அது சரியான முறையில் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அவர் ஒரு கேள்வி எழுப்பினால் எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அப்படிதான் பண்ணியிருக்காங்களா பியூஷ் மனுஷ்?
ரியாக்ஷன் உங்களுக்கே தெரியும், ரொம்ப இன்அப்ரோப்ரியேட்டா இருக்குன்ட்டு.
சரி.
ரொம்ப கிளாரிட்டியோட ராகுல் காந்தி has presented his facts.
சரி.
ஆரம்பத்திலேயே டிஜிட்டல் ரெக்கார்ட் கேட்கிறாரு, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கறாங்க. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றீங்க, பேலட் பேப்பர்ல இனிமேட் எலெக்ஷன் நடத்த மாட்டோம்னு சொல்றீங்க, இவிஎம் மூலியமா தான் எலெக்ஷன் நடத்த போறோம், டிஜிட்டல் இந்தியா ஆயிடுச்சு, இவிஎம் மஷின் தான் யூஸ் பண்ண போறோங்கிறீங்க. அப்போ டிஜிட்டல் ரெக்கார்ட் தான் கொடுக்கணும். கேட்டதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அந்த படத்தை பாத்தீங்களா?
ம்.